Thala Annan YouTube channel, Annamalai University Distance Education. Annamalai University Distance Educationல் மாணாக்கள் வந்து ஏற்கனவே வந்து நிறைய மாணாக்கள் படிச்சுட்டு இருப்பீங்க. இந்த மாணாக்களுக்கு தேவையான தகவல்கள் நம்ம சேனலில் வந்து அடிக்கடி அப்டேட் ஆகிட்டே இருக்கும். தேவைப்படக்கூடிய மாணாக்கள் பார்த்து பயனடைஞ்சிக்கலாம். நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு தாங்க. ஏன்னா மாணவர்களுக்கு தேவையான எந்த தகவலாக இருந்தாலும் நீங்கள் நம்மளுடைய சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப் சேனல் வந்து கமெண்ட் பாக்ஸில் சொன்னீங்கன்னா அது உடனே உங்களுக்கு வந்து அது வீடியோவாக கன்வெர்ட் ஆகி வரும். இதே மாதிரி நம்மளுடைய யூடியூப்லேயும் வந்து சேனல் இருக்க மாதிரி நம்மளுடைய வாட்ஸ்அப் ஒரு சேனல் இருக்குது. தேவைப்படக்கூடிய மாணவர்கள் அதை பயன்படுத்திக்கலாம். நீங்கள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் இருக்குது. இப்போ நம்ம இந்த வழியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 2025-26 Annamalai யூனிவர்சிட்டியில் என்னென்ன கோர்ஸ்லாம் வந்து யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன் அப்ரூவ் இருக்குது, எப்போ நம்ம அட்மிஷன் போடலாமா போடக்கூடாதா, என்னென்ன கோர்ஸ் அப்படிங்கிற டீட்டெயில் தான் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல யூஜியை பொறுத்தளவில் நாங்கள் பார்க்குறோம். யூஜியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேச்சுலர் ஆஃப் ஃபைன் ஆர்ட்ஸில் வந்து மியூசிக் வந்து ஒன்று இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பேச்சுலர் ஆஃப் ஆர்ட்ஸ் வந்து வீணை, மியூசிக்கில் வீணை, அப்புறம் மியூசிக்கில் வயோலின், மியூசிக்கில் வந்து மிருதங்கம், அப்புறம் மியூசிக்கில் வந்து பார்த்தீங்கன்னா டான்ஸ் வந்து பரதநாட்டியம். யூஜியை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா மொத்தம் 5 கோர்ஸ் தான் வந்து Annamalai யூனிவர்சிட்டியில் கண்டக்ட் பண்ண முடியும். அது வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் அண்ட் டிஸ்டன்ஸ் லேர்னிங்கில் யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன் அப்ரூவ் பண்ணது வந்து அப்போ BA Tamil, BSc, BA economics இந்த மாதிரி கோர்ஸ்லாம் இருக்கான்னு கேட்டால் அவங்ககிட்ட இப்போதைக்கு இல்லை. ஆனால் வருங்காலத்தில் மேபி வரலாம். அடுத்தது என்ன கோர்ஸாக இருக்குது அப்படின்னா மாஸ்டர் டிகிரி பார்க்குறோம். அதாவது பிஜின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாஸ்டர் டிகிரி பார்க்குறோம். மாஸ்டர் டிகிரியில் என்னென்ன கோர்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாஸ்டர் ஆஃப் ஆர்ட்ஸ் தமிழ், அப்புறம் வந்து political science, economics, English, history, sociology, master of social work. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது எல்லாமே மாஸ்டர் ஆஃப் ஆர்ட்ஸில். ஆக்சுவலாக மாஸ்டர் ஆஃப் ஃபைன் ஆர்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா பரதநாட்டியம், அதே மாதிரி மியூசிக்கில் வந்து ஒக்கல், வீணை, வயலின், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா MBA இருக்குது. ரொம்ப முக்கியமான ஒரு கோர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா MBA, master of business administration. இந்த MBA வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப யூனிவர்சிட்டியில் இல்லை, ஆனால் வந்து Annamalai யூனிவர்சிட்டியில் வந்து MBA இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா master of commerce cooperative management ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. இந்த கோஆபரேட்டிவ் மேனேஜ்மெண்ட் இப்போ வந்து பிள்ளைங்க வந்து பார்த்தீங்கன்னா பிகாமில் கோஆபரேட்டிவ் மேனேஜ்மெண்ட் ஏதாவது இருக்கா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து என்கொயரி கேட்டுட்டு இருந்தாங்க. ஏன்னா வந்து இன்றைக்கி கோஆபரேட்டிவ் எக்ஸாம் எழுதுறதுக்கு அது ஒரு எலிஜிபிலிட்டியில் இருந்துச்சு. பட் ஆனால் இந்த பிகாம் வந்து நம்ம Annamalai university இல்லாட்டா கூட அதில் வந்து எம்காமில் கோஆபரேட்டிவ் மேனேஜ்மெண்ட்னு சொல்லி நம்மளுடைய Annamalai யூனிவர்சிட்டியில் இருக்குது. Annamalai university distance education அடுத்த நீங்கள் படிக்கக்கூடிய படிப்பு வந்து பார்த்தீங்கன்னா மாஸ்டர் ஆஃப் சயின்ஸில் வந்து அப்ளைடு சைக்காலஜி, அப்புறம் மாஸ்டர் ஆஃப் சயின்ஸை பொறுத்தவரை யோகா, அப்புறம் master of science MSc maths, MSc botany, MSc chemistry, MSc physics, MSc zoology, MSc microbiology, MSc computer science. MSc மைக்ரோபயாலஜியில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய யூனிவர்சிட்டிஸ்லேயே வந்து அந்த கோர்சஸே கிடையாது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உங்களுக்கு நம்முடைய Annamalai University Distance Educationல் இந்த மாஸ்டர் ஆஃப் MSc microbiology இருக்குது. அதேமாதிரி MSc computer science வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில யூனிவர்சிட்டியில் மட்டும் தான் இருக்குது. அப்படி பார்க்கும்போது Annamalai யூனிவர்சிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வித்தியாசமான கோர்ஸான வயலின், வீணை, மிருதங்கம், பரதநாட்டியம் இந்த கோர்ஸ் வந்து என்ன எந்த யூனிவர்சிட்டிலையுமே இல்லை. ஆனால் இந்த யூனிவர்சிட்டியில் வச்சிருக்காங்க. அதனால் மாணவர்கள் வந்து உங்களுக்கு Annamalai யூனிவர்சிட்டியில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இன்னும் இது வந்து வரக்கூடிய கேலண்டர் இயர் அட்மிஷனுக்கான இந்த ப்ரொசீஜர். வரக்கூடிய கேலண்டர் இயர் அட்மிஷனுக்கு வந்து மாணவர்கள் வந்து இந்தியா முழுக்க எங்கே இருந்தாலும் நீங்கள் நம்மளுடைய தலானன் யூடியூப் சேனலுக்கான சங்கர் இன்ஸ்டியூட்டில் வந்து நீங்கள் படிச்சுக்கலாம். சங்கர் இன்ஸ்டியூட் திருநெல்வேலியில் இருக்குது. இதுக்கு மாணவர்கள் வந்து நீங்கள் யாரும் நேரில் வர வேண்டிய தேவையில்லை. உங்களுடைய டீட்டெயில் எல்லாத்தையும் வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சுட்டு போனாலே போதும், உங்களுக்கு தேவையான தகவல் கிடைக்கும். எக்ஸாம்ஸ் வந்து நீங்கள் இந்தியாவில் எங்கே இருந்தாலும் வந்து ஆன்லைன் அட்மிஷனாக இருந்தால் வீட்டிலேருந்து எழுதலாம். இல்லை நீங்கள் டிஸ்டன்ஸ் எஜுகேஷனாக மாணவர்கள் வந்து அவங்கவுங்க டிஸ்ட்ரிக்டில் அவங்கவுங்க ஊர்லேயே உட்காந்து நீங்கள் எழுதிக்கலாம். எக்காரணம் கொண்டு மாணவர்கள் நம்மளை தேடி வர்ற மாதிரி இருக்காது. மாணவர்களுக்கு தேவையான அனைத்து சான்றிதழ்களும் மாணவர்களுடைய ஹோம் அட்ரஸ்க்கே அனுப்பிச்சி வைக்கப்படும். இந்த மாதிரி லோ காஸ்ட்டில் மாணவர்கள் வீட்டிலேருந்தே படிக்கிற மாதிரியான அனைத்து சர்வீஸோடு பண்ணி கொடுக்கிற நம்ம சங்கர் இன்ஸ்டியூட் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் கிட்டத்தட்ட நம்மக்கிட்ட 20,000க்கு மேற்பட்ட சக்ஸஸ்ஃபுல் மாணவர்களுக்கு சக்ஸஸ் ஸ்டோரிஸ் வச்சிருக்கோம். நம்மக்கிட்ட படிச்சது வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் கிட்டத்தட்ட வந்து 8,000 மாணவர்கள் அரசு வேலைக்கு போயிருக்காங்க. 20,000க்கு மேற்பட்ட மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தனியார் வேலையில் இருக்காங்க. இதனால் வந்து நம்முடைய சங்கர் இன்ஸ்டியூட் திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய இந்த இன்ஸ்டியூட்டை வந்து மாணவர்கள் வந்து பயனடைஞ்சு நீங்கள் அட்மிஷனுக்கு வேணால் 9486205331 அப்படிங்கிற இந்த நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணாலே போதும். உங்களுக்கு தேவையான தகவலுக்கு நாங்களே உங்களை கான்டாக்ட் பண்ணிக்குவோம். மாணவர்களுக்கு இது மாதிரியான அனைத்து யூனிவர்சிட்டிக்கு தொடர்பான அட்மிஷன், எக்ஸாம், மற்றபடி எந்தெந்த டீட்டெயில் வேணுமோ அது எல்லாத்துக்காகவும் நீங்கள் thala_annan YouTube சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். மாணவர்களுக்கு தேவையான தகவல் மாணவர்களுடைய ஃபோன் தேடி வரும். என்று மாணவர்களில் thala_annan YouTube channel, Annamalai University distance education.